ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம தொடர்ந்து நம்ம வலைகளில் நிறைய டைப் ஆஃப் வலைகள் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். இருந்தாலும் கஸ்டமர் அடிக்கடி கேட்குறது ஆட்டு வலை, மாட்டு பண்ணை வலை, இல்லை இருக்கிறதுலே அதிகமாக மக்கள் மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலி அடைக்கிற சாதாரண ஒரு வலை தாங்க. இந்த வலை வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற கனமான இல்லை லேசான வலைகள்லேயே இது வந்து தனித்துவமானது. நிறைய பேர் இந்த வலை கட்டாதவங்க ஆள் இல்லை, இல்லை ஊரில் தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ஃபேமஸாக இது வந்து ஆட்டு வலை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லி கடையில் விற்கிறது முதற்கொண்டு ஆட்டு வலை தான். ஏன் இது ஆட்டு வலை அப்படின்றதுனால கேட்குறீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் இது கீதாரி அப்படின்றவங்க ஒரு நூற்றுக்கணக்கான ஆடு ஆயிரக்கணக்கான ஆடு வைக்கிறவங்க வந்து ஒரு வேலி அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ காசு போட்டு பண்ண முடியாது. இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், டியூரபிளாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் மேலேயும் கீழே ஒரு கயிறு மட்டும் கோர்த்துட்டு நீங்கள் இந்த வலையை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லென்த்து நீங்கள் எக்கச்சக்கமாக லென்த்து கவர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த வலையை நான் விரித்து காட்டுறேன். இதோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, காலில் இந்த மாதிரி மிதித்து இப்படி செக் பண்ணிங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு புள்ளி ஏழு இருப்பேன் நினைக்கிறேன். என்னைய விட சம்திங் இங்கே பாருங்கள், ஒரு ஆறரை அடி வரையும் ஹைட்டு கிடைக்கும். ஒரு வலை இப்படி தான் கட்டணும், ஆறரை அடி ஹைட்டு கிடைக்கும் இந்த வலை. சேம் டைம் இந்த இது வந்து லைஃப் வந்து ஏன் நிறையா வரும்னா, இது மோஸ்ட்லி எல்லோரும் வெயிலில் தான் கட்ட போகிறோம், யாருமே நல்லா கட்ட போகிறதில்ல. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, மாங்காய் மரத்துக்கு மாங்காய் கீழே உழுகாமல் இருக்கணுன்றக்காக தோப்பில் அப்படியே மரத்து மேலே இழுத்து கட்டுறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் நெட்டுன்னு சொல்லுவாங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பார்த்துருப்பீங்க, ஆள் விழுந்தா வெயிட் தாங்குற மாதிரி கட்டுவாங்க. அது இதே மாதிரி நல்லா டியூரபிள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம், இந்த த்ரெட்டோட திக்னஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இந்த த்ரெட்டு. அது போக இந்த ஹோல் சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஃபிங்கர் ஃபோர் ஃபிங்கர் என்ன சொல்கிறது, ஒரு தொண்ணூறு சென்டிமீட்டர் தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்து ஒம்பது சென்டிமீட்டர் சாரி தொண்ணூறு மில்லிமீட்டர் ஒம்பது சென்டிமீட்டர் வந்து இந்த இதோட அளவு, சரிங்களா? இந்த வலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் ஒரு கிலோலேருந்து உங்களுக்கு கொரியர் அனுப்ப முடியும். எஸ்டி கொரியரோ ப்ரொஃபஷனல் கொரியரோ. உங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுன்றதை முதல்ல எங்கள் கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிக்கிங்க. மதுரை இல்லை மேலூர் மீன் வலை கடை இல்லை இப்ராஹிம் மீன் வலை கடைன்னு சேவ் பண்ணிவிட்டு கான்டாக்டில் வாட்ஸ்அப்பில் போயிட்டு இந்த ஆட்டு வலை வேணும்னா ஆட்டு வலை வேணும், இதில் வந்து இத்தனை கிலோ வேணும், இவ்வளோ லென்த்து வேணும். உங்களுக்கு ஒரு வேளை கிலோ தெரியலன்னா இவ்வளோ லென்த்து வேணும்னு சொல்லுங்கள். ஒரு கிலோ வலை வாங்கினீங்கன்னா பதினஞ்சு அடி நீளம் கிடைக்கும். சேம் உயரம் வந்து ஆறுலேருந்து ஆறரை அடி கிடைக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க ஒரு கிலோ வலை. இதை நீங்கள் உங்களுக்கு அடிக்கணக்கில் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம அடிக்கணக்கில் அனுப்பலாம். ஒரு கிலோ வலை வேணா கூட கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒரு வேளை உங்களுக்கு நிறைய வேணும், முக்கியதாரிங்களா உங்களுக்கு இருபது கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோ, இந்த வலை மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட வெரைட்டி ஆஃப் வலையில நிறைய இருக்குது. இந்த வலை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எம்எஸ்எஸ் மூலியமாக ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ போட்டுக்கலாம். ரெண்ட்டு வந்து வாடகை வந்து ரொம்ப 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 கம்மி தாங்க இது மூலியமாக அனுப்புறதுனால. இந்த வலை மட்டும் இல்லை, இனி இது இது இதோட அடுத்தடுத்து தொடர்ந்து இந்த இந்த ப்ளூ கலர் ஃபென்சிங் வலையை நம்ம அடுத்தடுத்து வீடியோவாக போட்டுட்டே இருப்போம். அப்டேட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. நன்றி.